இந்த சாம்பார் பண்ணதுக்கு பருப்பே தேவையில்லைங்க. வெங்காயம் தக்காளி பழம் மட்டும் போதும், காய்கறி கூட தேவைப்படாது. பஞ்சு போல் இட்லி அவிச்சி அதுக்கு மேலே சாம்பாரால் குளிப்பாட்டி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடணும். ஜீரகம் பொரிஞ்சோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுட்டு லேசாக வதக்கி விடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடித்து வரணும். உளுந்தம்பருப்பு வந்து நல்லா செவந்து வர்றது வர வறுத்து விடுங்க. உளுந்தம்பருப்பு செவந்து வந்தோடனே அரை ஸ்பூன் காயப்பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கணும். உங்கள்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து லேசாக வதங்கி வந்தோடனே ரெண்டு பச்சை மிளகாயை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. ஒரு தக்காளி பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதையும் சேர்த்துட்டு தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சு வர்றது வர வதக்கி விடணும். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா வந்து பச்சை வாசனை போகிறது வர லேசாக எண்ணெயில் வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். இந்த தண்ணி வந்து கொதிச்சுட்டு இருக்க டைமில் நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்க்குறேன். அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அல்லது பீட்டர் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணி கொதித்த பிறகு இந்த கடலை மாவு கரைச்சதை வந்து அதில் ஊற்றணும். தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துட்டு அதில் வந்து இந்த கடலை மாவு கலவையை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கடலை மாவு வந்து பச்சை வாசனை போனால் தான் சாம்பார் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால சாம்பாரை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. சாம்பார் நல்லா கொதித்து நல்லா வற்றி வரணும். சாம்பார் வந்து இப்போ நல்லா கொதித்து வந்துட்டு இதில் வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். நம்மளோட சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடலை மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சாம்பார் நல்லா திக்காகவே இருக்கும். பத்தே நிமிஷத்தில் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணலாங்க. சுட சுட இட்லியோட சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.